பிரதான ஆசாரியராகும்படி மனிதனாக வெளிப்பட்ட இவருக்கு இயேசு என்று பெயரிடப்பட்டது. கர்த்தராகிய இயேசு Christ என்று சொல்லுகிறோம். இவரையே மெய்தேவன் என்று சொல்லுகிறோம். இவர்தான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்பதற்கான சில ஆதார வசனங்கள். சகரியா ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு, கைகளினாலே செய்யப்படாத ஆலயத்தில் அவர் வாசம் பண்ணுவாராம். கைகளினாலே செய்யப்படாத ஆலயம் என்று சொல்லுவது அவர் நம்மை குறித்து சொல்லுகிறதான காரியம். அவருடைய கரத்தினாலே, மனிதர்களுடைய கரத்தினாலே செய்யப்பட்ட ஆலயத்தில் அல்ல, அவர் கட்டுகிற, அவர் செய்கிற ஆலயத்தில் அவர் வாசம் பண்ணுவார். இந்த வசனம் சொல்லுகிறது, அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார். தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராகவும் இருப்பார். இவ்விரண்டின் நடுவாக சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும். சகரியா ஆறாம் அதிகாரம் பதிமூன்று இவ்வளவு அழகாய் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. இந்த கர்த்தர் அல்லது இந்த தேவன் நம்முடைய சிருஷ்டிகர் என்று சொல்லப்படுகிறவரே ஆலயத்தை கட்டுவாராம். தன்னுடைய ஆலயத்தை, கர்த்தருடைய ஆலயத்தை அவரே கட்டுவார். அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் இருப்பார். அவர்தான் சிங்காசனத்திற்கு மேல அதிகாரம் உடையவரும் கூட. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ராஜாதி ராஜா ஏக சக்கராதிபதியாய் இருக்கிற அவரே தன்னுடைய ஆலயத்தை கட்டுவார். மாத்திரமல்ல, தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராகவும் இருப்பார். அவர்தான் ஆலயத்தை கட்டுகிறவர், அவர்தான் ராஜாவாக வீற்றிருக்கிறவர், அவர்தான் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராகவும் இருக்கிறவர். இவ்விரண்டின் நடுவாக சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும். இந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ளாதவன் பிரதான ஆசாரியன் என்பவர் வேறொருவர். இந்த சிங்காசனத்திற்கு உட்கார்ந்து இருக்கிறதற்கான அதிகாரத்தை உடையதான தேவாதி தேவன் ஏக சக்கராதிபதி வேறொருவர். கர்த்தருடைய ஆலயத்தை வேறொருவர் கட்டுவார் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறவனுக்கெல்லாம் சமாதானம் கடைசி நாளிலே அது காணப்பட போகிறதல்ல. ஏன்னு சொன்னால் ஆண்டவருடைய ஆலோசனை அது சமாதானத்தின் ஆலோசனையாக காணப்படுகிறது என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அடுத்து சகரியா ஆறு பனிரெண்டு, அதுக்கு முந்தின காரியத்துல அந்த நாட்கள்ல இரண்டாவது தேவாலயத்தை கட்டும் பொழுது கொடுக்கப்பட்டதான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை அங்கு காணப்படுகிறது. சில நேரங்களில் தீர்க்க தரிசன வார்த்தைகள் டியூயல் ப்ராஃபஸியா காணப்படும். அந்த நாட்களிலே நடந்திருக்கும், சமீபத்திலே நடந்திருக்கும், அதற்கு பின்பாக நடக்கிறதாகவும் காணப்படும். அப்படி பல வார்த்தைகள் உண்டு வேதத்துல. அப்ப அதன் அடிப்படையில நீங்கள் பனிரெண்டாவது வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவனோடே சொல்ல வேண்டியது, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ ஒரு புருஷன், அவருடைய நாமம் கிளை எனப்படும், அவர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து முளைத்தெழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். சகரியா தீர்க்க தரிசனம் உரைக்கப்படும் பொழுது எருசலேம் தேவாலயம், இரண்டாவது தேவாலயம் கட்டப்படவில்லை. அந்த நாட்களிலே காணப்படுகிற தீர்க்கதரிசிகளிலே சகரியாவும் ஒருவன். செருபாபேல் மூலமாக ஏஸ்ராவின் நாட்களில, நெகேமியாவின் நாட்களில, காணப்பட்டதான அந்த நாட்களில் எருசலேம் தேவாலயம் மாத்திரமல்ல, எருசலேமுடைய அலங்கம் கட்டப்பட்டது என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பாபிலோனிலிருந்து திரும்பினவர்கள் பெர்ஷிய சாம்ராஜ்யத்துக்குள்ளே காணப்பட்ட ராஜாவினிடத்திலிருந்து அவர்கள் அந்த அதிகாரத்தை பெற்று ஆண்டவருடைய வாக்கின்படியே திரும்பி வந்து அவர்கள் எருசலேமுடைய இரண்டாம் தேவாலயத்தை அவர்கள் கட்டினார்கள். இது நிறைவேறின காரியம். இந்த தீர்க்க தரிசனம் சொல்லும் பொழுது இல்லை, அதற்கு பின்பு நிறைவேறினது. ஆனா இந்த வசனம் அதை மாத்திரம் சொல்லவில்லை, ஒரு புருஷனை குறித்து சொல்லுகிறது. இதோ ஒரு புருஷன், அவருடைய நாமம் கிளை எனப்படும். உங்களுக்கு தெரியும், பிரான்ச், கிளை என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தை ஏசாயாவில் ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து, அவர் மனிதனாக வெளிப்பட்டு செய்ய போகிற காரியத்தை குறித்து சொல்லுகிறது என்று சொல்லி அநேகருக்கு தெரியும், அநேகருக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் ஆராய்ந்து பார்த்துக் கொள்ளுங்க. அப்ப சகரியால சொல்லப்படுகிற இந்த தீர்க்க தரிசன வார்த்தை ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து சொல்லுகிறது. ஒரு புருஷனாக அவர் வெளிப்படுவார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆலயத்தினுடைய அங்கமாக, அந்த மாளிகையிலே ஒருவராக, ஜீவ கற்களாக, Christ வுடைய சரீரத்தின் அவயவமாக, அங்கமாக நீங்கள் காணப்படுகிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் முதலாவது ஆண்டவராகிய இயேசு Christ வுடைய நாமத்தின் மேலே விசுவாசம் வைத்து நீங்கள் மறுபடியும் பிறந்திருப்பீர்கள் என்று சொன்னால் மட்டுமே நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் ஆண்டவருடைய பிள்ளை என்கிறதான வார்த்தை உங்களுக்கு உரியதாகும். இல்லை என்று சொன்னால் அந்த வார்த்தையை நீங்கள் கிளைம் பண்ணவே முடியாது என்று சொல்லி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை? ஆண்டவராகிய இயேசு Christ வை ஏற்றுக்கொண்டவர்கள், கர்த்தருடைய நாமத்தின் மேலே விசுவாசத்தை வைத்தவர்கள் எத்தனை பேர்? அத்தனை பேரும் மட்டும்தான் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை பெற்றிருக்கிறார். புருஷ சித்தத்தினாலே, மாம்ச சித்தத்தினாலே, இரத்தத்தினாலே அவர்கள் பிறவாமல் அவர்கள் தேவனாலே பிறந்தவர்கள் என்று யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? யோவான் ஒன்னாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூணு வசனங்கள். ஆண்டவராகிய இயேசு Christ வின் மேலே, அவருடைய நாமத்தின் மேலே விசுவாசத்தை வைத்தவர்களை மட்டும்தானே ஒழிய வேறொரு நாமத்தை சொல்லி கிறிஸ்தவன் என்கிற பெயர்ல நான் விசுவாசத்தை வைத்திருக்கிறேன் சொல்ல ஒருவனை குறித்து கூட அந்த இடத்துல சொல்லப்படவில்லை. ஆண்டவராகிய இயேசு Christ வுடைய நாமத்தின் மேலே விசுவாசத்தை வைத்தால் மட்டும் தேவனுடைய பிள்ளையாகும்படி அதிகாரம், அவன் மறுபடியும் பிறந்திருக்கிறான் என்றுதான் வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. ஒருவேளை நீங்கள் அப்படி, நான் கிறிஸ்தவனாய் பல வருடங்கள் இருக்கிறேன், எனக்கு சொல்லிக் கொடுக்கல, நான் திருத்துவ தேவனை விசுவாசிக்கிறேன், நான் Jehowah சாட்சி, அதனால Jehowah என்பவரை விசுவாசிக்கிறேன். Jehowah என்பவர் ஆண்டவராகிய இயேசு Christ வை குறிக்குது. பிதாகுமாரன் பரிசுத்தாவி என்கிற வார்த்தை கர்த்தருடைய நாமத்தை குறிக்கிறது என்று சொல்லி அறியாதபடி உங்களை மூன்று பேர் மூன்று தன்மை உடையவர் என்று சொல்லி ஏமாற்றி கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், விக்கிரகத்தை காண்பிக்கிறார்கள் என்று சொல்லி அறிந்தவர்களாக கர்த்தராகிய இயேசு Christ வின் மேல உங்களுடைய பிரதான ஆசாரியரும் அவர்தான், உங்களுடைய ரட்சகரும் அவர்தான், உங்களுடைய கர்த்தரும் அவர்தான், உங்களுடைய மெய்யான தேவனும் அவர்தான், உங்களுடைய சிருஷ்டிகரும் அவர்தான் என்பதை அறிந்தவர்களாக ஒரு நாள் அவரை தான் நம்ம சந்திக்க போகிறோம். அவர் மகிமை பொருந்தினவராக தம்முடைய சிங்காசனத்திலே உட்காருகிறவராய் இருப்பார் என்று சொல்லி உணர்ந்தவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஆண்டவராகிய இயேசு Christ வின் மேல மட்டும் விசுவாசத்தை வைத்து ரட்சிக்கப்படுவீர்கள். வேறொரு நாமம் ரட்சிக்கப்படுவதற்காக எனக்கு இந்த வேதம் சொல்லிக் கொடுக்கவில்லை. வேறொரு நாமத்தை அறிக்கை செய்யும்படியாக என்னுடைய நாவுக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் நானோ அப்படியாக பல நாமங்களை உச்சரித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி காணப்படுவேன் சொன்னால் இந்த நாளிலே ஒப்பு கொடுங்க. நான் ஆண்டவராகிய இயேசு Christ வுடைய நாமத்தை மட்டும்தான் உச்சரிப்பேன், அவருடைய நாமத்தை தான் தொழுது கொள்ளுவேன். என்னுடைய முழங்கால்கள் அவருடைய நாமத்துக்கு முன்பாக மட்டுமே முடங்கும். ஏனென்றால் ரட்சிப்புக்காக மேலும் சரி கீழும் சரி வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை என்பதை அறிந்தவர்களாக இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வேறொருவர் அல்ல, என்னுடைய சிருஷ்டிகராகிய தேவன் எனக்காக பிரதான ஆசாரியராக என்னை ரட்சிக்கும்படியாக அவர் மனிதனாக ஒரு சகோதரனைப் போல ஒரு பிள்ளையைப் போல மாம்சம் இரத்தம் உடையவராக வெளிப்பட்டார் என்பதை அறிந்து கொண்டு உங்களுடைய சகல கள்ள உபதேசங்களையும் உங்களுடைய இந்த வார்த்தைக்கு விரோதமான சகல உபதேசங்களின் நம்பிக்கையும் நீங்கள் தள்ளிவிட்டு ஒரு சிறு பிள்ளையை போல ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை நீங்கள் தாழ்த்துவீர்கள் என்று சொன்னால் இந்த நாளில் திரும்பவுமாக ஒரு ஒரு புது பிறவி எடுக்கிறதை போல ஒரு புது சிருஷ்டியை போல நீங்கள் மாறுகிறீர்கள் என்று சொல்லி வேத வசனம் உங்களுக்கு சொல்லுகிறது.